அப்படியா நம்பிட்டோம். மதுரை குசும்பில் கலாய்த்த பேராசிரியர், பதறிக்கொண்டு ஓடிய அமைச்சர். நம்புகிறோம் அமைச்சரே, நம்புகிறோம். PTR Palanivel தியாகராஜனை கேலி செய்த பேராசிரியர் ராமசீனிவாசன் கிண்டல் செய்து போட்ட பதிவு தற்போது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட்ட நிலையில் புதிதாக அமைச்சராக அறிவிக்கப்பட்டவர்கள் பதவியேற்கும் நிகழ்ச்சி சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்ற நிலையில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan absent ஆனார். குழு புகைப்படத்தில் PTR இல்லாதது சர்ச்சையை கிளப்பியது. உதயநிதி துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட பிறகு நடைபெறும் நிகழ்ச்சியில் PTR Palanivel Thiagarajan பங்கேற்கவில்லை என்ற தகவல் காட்டுத்தீ போல பரவியது. உடனடியாக மதுரையில் இருந்து சென்னை வந்தடைந்த PTR உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்தார். தமிழ்நாடு அமைச்சரவையை ஏற்கனவே கடுமையாக விமர்சித்து வந்தவர் PTR Palanivel Thiagarajan. குறிப்பாக உதயநிதியும் சபரீசனும் 30,000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அவர் பேசிய ஆடியோ வைரலானது. இதேபோல் மற்றொரு பேட்டியில் திறமையற்றவர்களை எல்லாம் அமைச்சராக்கினால் திமுக அரசு எப்படி சரியாக செயல்படும் என்ற குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இந்த இரண்டு கருத்துக்களும் உதயநிதியை நேரடியாக தாக்குவதாக இருந்தது. இதனையடுத்து அவரிடம் இருந்து நிதித்துறை பறிக்கப்பட்டு தங்கம் தென்னரசுவிடம் வழங்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஊடகங்களில் வந்து அதிரடி கருத்துக்களை தெரிவித்து வந்த அவர் துறை மாற்றத்திற்கு பிறகு பொட்டிப்பாம்பாய் அடங்கி கிடக்கிறார். மேலிருந்து கொடுக்கப்பட்ட அழுத்தத்தினால் உதயநிதியை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் PTR Palanivel தியாகராஜனின் இந்த பரிதாப நிலையை பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் பதிவு ஒன்றின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் அமைச்சர் PTR அவர்களின் தாயாருக்கு உடல்நல குறைவு, அவரை பார்க்க வந்த அமைச்சர் திரும்ப சென்னை செல்லும் போது விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறு, அதனால் இளவரசரின் பட்டாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலவில்லை. அடுத்த விமானத்தில் அவசர அவசரமாக சென்னை சென்று இளவரசருக்கு வாழ்த்து கூற வருகிறாராம் அமைச்சர். நம்புகிறோம் அமைச்சரே, நம்புகிறோம் என கேட்க இப்போது இது மதுரை திமுகவினர் இடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.
அதாவது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, காலங்காலமா துண்டு துண்டு வருது. என்கவுண்டர் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கான்செப்ட். ஏன்னா ஆமா, இல்ல அதாவது அந்த சட்டத்தை எடுக்கக்கூடாது.
செய்யக்கூடாது.
என்கவுண்டர் இருந்துதான் இருக்கணும். அப்படின்னா ஒரு குற்றத்தை வந்து ஒரு பயம் இருக்கும். இல்ல பயமா போயிடுது. இப்ப எதை செஞ்சாலும் நீங்க கோர்ட்டுக்கு போறோம், வாய்தா போடுறாங்க, வந்துடுறான் வெளியில, திருப்பி இன்னொரு தப்பு செய்யறான். அது ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணாவது தடவை அவங்களுக்கு ஒரு பொறுமை இருக்குல்ல, போலீஸுக்கு ஒரு பொறுமை இருக்கு இல்லையா?
இல்லைங்க, இப்ப சட்டம் வந்து என்கவுண்டர் வந்து பண்ணக்கூடாது, மனித உரிமை மீறல்.
மனித உரிமையெல்லாம் பார்க்கல. அப்படி பார்க்க போனா அவன் பண்ற காரியம் ஃபுல்லும் ட்ரக்ஸ் அடிச்சுட்டு என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது அந்த மாதிரி தப்பு பண்றதுதான். அப்ப அதுக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி ஆகுது. இன்னைக்கு எத்தனை வன்முறைகள் பாலியல் இன்னைக்கு நடக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்க
இல்ல, அது சட்டம் சொல்லணும்ல. சட்டம் வந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த தண்டனை சொல்லி சட்டம் சொல்லிடணும்.
அப்படின்னு இல்ல, சட்டம் சொல்லணும்னு சொல்லல, எல்லாத்தையும் நீதிமன்றத்துக்கு இதுக்கு போய் தான் வேலைன்னா இன்னைக்கு எதுவுமே நடக்காது. அது வேஸ்ட். நீதிபதிக்கு வர்றதுக்கு போறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இன்னைக்கு ஒவ்வொரு கேஸ் கூட உருப்படியா பார்க்க முடியாது. தப்பு செய்யறான்னா என்ன தப்பு செய்யறான் அப்படி போட்டு தப்பே கிடையாது.
இல்ல,
கெட்டவனுக்கு நல்ல இல்ல இல்ல
அவர் தவறு செய்யலன்றது முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம் தானே.
ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டு வராளே பிடிக்கிறது யாரு? போலீஸ்காரங்க தானே பிடிக்கிறாங்க. 1க்கு 3 தடவை அவன் தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சு வர போய் தான் அவனை போடுறாங்க. எடுத்தோன்னு ஒருத்தனை என்கவுண்டர்னு யாரையுமே போடுறது கிடையாது. சில குற்றங்கள் சில இதுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி பாக்குறாங்க. சரி திருந்துவான்னு ஒரு சான்ஸ் இருக்கு. ஒரு எல்லா சம்பந்த, அதாவது ஒரு தன்னைக்கு தன்னை அறியாம செஞ்சிருக்காங்கன்னு ஒரு சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் பாக்குறாங்க. ஒரு 2-3 தடவை பார்த்துட்டு தான் போலீஸ் எடுத்து சொல்றாங்களே தவிர எடுத்தோன்னே நம்ம போலீஸ் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க அந்த மாதிரி இருக்க போய் தான் நீ கொஞ்சம் பயம் இருக்கு. இல்லடா போய் பயம் போயிருக்குமே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.